குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Parliament குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் இருபத்தைந்தில் தொடங்கியது. முதல் நாளில் இருந்தே தொழிலதிபர் அதானி மீது அமெரிக்க கோர்ட்டில் தொடர்ந்துள்ள ஊழல் வழக்கு குறித்தும், மணிப்பூர் வன்முறை, உத்தரப்பிரதேசத்தில் சம்பலில் நடந்த கலவரம் குறித்தும் விவாதம் நடத்த எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றன. இது தொடர்பாக அவை ஒத்திவைப்பு நோட்டீஸ் கொடுத்தும் ஏற்கப்படாததால் கடும் அமளியால் முதல் நாளிலிருந்து எந்த அலுவலும் நடக்காமல் பார்லிமென்ட் முடங்கியிருக்கிறது. கடைசியாக வெள்ளியன்றும் இதே பிரச்சினைகளை முன்வைத்து எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளும் ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. அதன்படி இன்று காலை பதினோரு மணிக்கு Loksabha கூடியதும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
प्रश्न संख्या, माननीय सदस्य, प्रश्नकाल महत्वपूर्ण समय होता है। मेरा आपसे आग्रह है कि यह सदन का समय होता है, माननीय सदस्य बैठे, प्रश्नकाल को चलने दें। प्रश्नकाल नहीं चलने देना चाहते आप, सदन नहीं चलाना चाहते आप। मेरा आपसे आग्रह है कि प्रश्नकाल में किसी विषय को नहीं उठाया जाता।
அதானி விவகாரத்தில் பார்லிமென்ட் கூட்டுக்குழு விசாரணை நடத்த வலியுறுத்தி போராட்டம் நடத்தினர். Rajyasabha விலும் இதே நிலை நீடித்தது. இதனால் முதலில் பனிரெண்டு மணி வரையிலும் அடுத்து இரண்டு மணி, பிறகு மூன்று மணி வரை இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. மீண்டும் சபை கூடிய போதும் அமளி நீடித்ததால் நாள் முழுதும் ஒத்திவைக்கப்பட்டது. அவையை சுமூகமாக நடத்துவது குறித்து விவாதிக்க மத்திய அமைச்சர் நட்டா, எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இருவருக்கும் Rajyasabha தலைவர் ஜக்தீப் தன்கர் அழைப்பு விடுத்துள்ளார்.